நாலு கிலோ எடுத்துக்கோங்க. அடுத்தது பூண்டு ரெண்டு கிலோ. இதை நல்லா சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு நம்ம தேவையான அளவு இதில் சேர்க்க வேண்டிய தாளிப்பு பொருட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கால் கிலோ போல் கடுகு, அடுத்தது கால் கிலோ சீரகம், நூறு கிராம் அளவுக்கு வெந்தயம், கருவேப்பிலை நல்லா நிறையவே போட்டுக்கோங்க. நல்லா இந்த வெங்காயத்தில் அந்த கருவேப்பிலை ஊறிடுச்சுன்னா தாளிக்கும் பொழுது நமக்கு சூப்பராக இருக்கும் வடகம். இதை மாதிரி எடுத்து ரெண்டு நாள் நல்லா அழுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா வெயிலில் காய வச்சுடுங்க. இது நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் இதில் இருக்க ஈரம் எல்லாமே ஃபுல்லாக போயிடும். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் ஊற்றி இந்த காஞ்ச வடகத்தை உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் வச்சோன்னா ஒரு வருஷம் ஆனாலும் வடகம் கெட்டு போகாமல் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ சின்ன வெங்காயம், ரெண்டு கிலோ பூண்டு, அடுத்தது கால் கிலோ கடுகு. இதுலேயே நான் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நம்ம சமைக்கும்போது என்னென்னலாம் தாளிப்புக்கு போடுவோமோ எல்லாமே இதில் போட்டு நல்லா வெங்காய ஜூஸில் இது ஊறணும். அதுதான் வடகத்துக்கான ஒரு டேஸ்ட்டு. எப்பயுமே நார்மலாக இந்த தாளிப்பு பொருள் போடுறத விட இதை மாதிரி ஒரு ரெண்டு நாள் நல்லா வடகம் இந்த வெங்காயம் பூண்டு ஜூஸில் இந்த சீரகம்லாம் ஊறின பிறகு அதை காய வச்சுட்டு தாளிச்சோன்னா நமக்கு கீரை, அடுத்தது கீரைக்கு, சாம்பாருக்கு, காரக்குழம்புக்கு, வத்த குழம்புக்கு எல்லாத்துக்குமே இந்த தாளிப்பு வடகம் சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். நல்லா வெயில் அப்படி காய வச்சுட்டு மொறு மொறுன்னு ஆனவுடனே நம்ம இதில் விளக்கெண்ணெய் ஊற்றி ரவுண்ட் ரவுண்டாக பிடிக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் காஞ்சிட்ருக்கு. நாளைக்கு எப்படியும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிரும். ஒரு ரெண்டு நாள் நல்லா நீங்கள் அழுத்தி வைக்கணும். அடுத்தது ரெண்டு நாள் காய வைக்கணும். மொறு மொறுன்னு ஆனவுடனே அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி பிடிச்சிட்டு ரெண்டு நாள் வெயிலில் வச்சு எடுத்தால் போதும். ஈரப்பதம் போகணுன்னா ஒரு வாரம் கூட அந்த உருண்டையை நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது இது காஞ்ச பிறகு இதில் எப்படி நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றி ரவுண்ட் ரவுண்டாக பிடிக்கிறது அதை பார்ப்போம். கண்டினியூவாக இந்த வடகம் வீடியோ பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் தியாக்ஸில் நிறைய ரெசிபி பார்த்திங்கன்னா ஈஸியான மெத்தடில் பிகினர்ஸ் கூட சமைக்கிற மாதிரி நிறைய ஐட்டம் போட்டிருக்கேன். ஸோ இந்த வடகம் பெரியவங்க தான் பண்ணுவாங்க, நம்ம பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட்டு காய வச்சோமா, மொறு மொறுன்னு காஞ்சுதா, விளக்கெண்ணையை ஊற்றியம்மா, ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சோமா, திருப்பி அதை ஒரு வாரம் காய வச்சோமா, தூக்கி எடுத்து போட்டுட்டோன்னா டப்பாவில் ஒரு வருஷம் சூப்பராக தாளித்து எடுக்கலாம். என்ன ஒன்று, இதை மாதிரி காக்கா புறா இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து சாப்பிட்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வடகம் கூட நம்மளும் உட்காந்து காயணும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஸோ நானும் பார்த்திங்கன்னா கொடையை பிடிச்சிக்கிட்டு இந்த வெயிலில் இந்த புறாக்காக உட்காந்துட்ருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு பிடிக்கும் போல் இருக்குது. கொஞ்சம் உள்ளே போனால் கூட கடகடன்னு எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது.
ஸோ நீங்கள் வடகத்து கூடயே நீங்களும் கொஞ்சம் நேரம் காஞ்சி தான் ஆகணும். சுவையான ஒரு வடகம் வேணும், வெயிலில் போட்டு எடுக்கணுன்னும் போது இது ஒன்றும் தப்பு கிடையாது. இதோ இவன் இருக்கா பாருங்கள், இவ தான் ஒரு திருட்டு பையன். உள்ளே போனோன்னா இந்த வெங்காயத்தை சாப்பிட வந்துடுவான். ஓடிப்போ. ஸோ இந்த வடகம் நல்லா காஞ்ச பிறகு நான் விளக்கெண்ணெய் ஊற்றி இதை எப்படி ரவுண்ட் பண்ணுறேன்றதை நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். நாளைக்கு வர வீடியோ பார்க்கணுன்றவங்க இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வடகம் உருண்டை பிடிக்கிற வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Done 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 done.